வணக்கம் ஜோதிட அன்பர்களே, வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது. செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். அங்கே ஒன்னரை மாதத்திற்கு உச்சம் பெறுவார். தவிர அங்கு உடன் சுக்கிரனுடைய சேர்க்கையும் இருக்கும். பொதுவாகவே ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலோ இல்லனா ஆட்சி பெற்று இருந்தாலும் அதனோட பலன் நம்ம முழுமையா பெற முடியும். அதனால ஜோதிடத்துல இந்த ஆட்சி மற்றும் உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தன்மையும் நம்ம முழுமையா பார்க்கணும். ஏன்னா இங்க சுபகிரகம் இருக்கு, அசுப கிரகமும் இருக்கு. ஆனா இந்த சுபம் அசுபம் அப்படிங்கறதெல்லாம் நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி, குணங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அந்த வகையில ஜோதிட ரீதியா பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் கால்வாசி சுபராகவும் முக்கால் வாசி அசுபராகவும் தான் சொல்லப்படுது. ஆனா இந்த முறை சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதால இந்த விஷயத்தில மாற்றம் இருக்கும். தவிர பொதுவாவே இந்த செவ்வாய் உச்சம் பெற்றால் சில விஷயங்கள் சாதகமாகவும் இருக்கும், சில விஷயங்கள் பாதகமாகும். அதுலயும் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் அதனுடைய ஸ்தான பலங்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த பலங்களும் சில விதங்கள மாறுபடவே செய்யும். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கறது பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு செவ்வாய் இரண்டு மற்றும் ஏழாம் இடங்களுக்கு அதிபதியாவார். இப்போது உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் அமர்ந்து ருச்சிக யோகத்தை தரப்போகிறார். உங்களுக்கு மிகவும் நன்மையை செய்வார். பண வரவு அதிகரிக்கும், வேலை தொழிலில் லாபமும் புரமோசனும் ஏற்படும். சிலர் வீட்டை விரிவுபடுத்திக் கட்டுவீர்கள். தாழ்வு மனப்பான்மை நீங்கி தன்னம்பிக்கை பிறக்கும். அம்மாவிற்கு மருத்துவச் செலவுகள் ஏற்படும். சொத்துக்கள் அல்லது வாகன விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். உடன்பிறப்புகளிடம் ஏற்பட்ட மனக்கசப்புகள் தீரும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். திருமணம், காதல் சார்ந்த விஷயங்களில் நன்மை உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நல்ல தொழில் அமையும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யலாம். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் சாதகமாகும். பொது விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக இருக்கும். வெளியிடங்களில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டு. சிலருக்கு திடீர் பணவரவு உண்டாகும். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.